Nayanthara Dhanush பிரச்சனை திரும்பவும் முதல்ல ஆரம்பிக்குதோ அப்படிங்கிற மாதிரி தான் கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ கடுமையான சிக்கலில் இருக்காங்க Nayanthara அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்படுது. அதுக்கு காரணம் என்னென்னா, தனுஷ் இந்த பிரச்சனையை கடந்து போயிடுவார்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இட்லி கடை படத்துடைய ப்ரொடியூசருடைய கல்யாணத்துக்கு எல்லாரும் போயிருந்தாங்க. அந்த கல்யாணத்தில் யாருமே எதிர்பாராத வகையில் தனுஷ் இருந்தார், Nayanthara, சிவகார்த்திகேயன், சிம்பு இவங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல நடந்த சம்பவம் தான் இப்போ வரைக்கும் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க சோஷியல் மீடியாவில். அப்படி என்னதாங்க கோவம் Nayanthara வுக்கு தனுஷ் மேலே? ஒரு காலத்தில் ரெண்டு பேருமே அவ்வளோ நண்பர்களாக இருந்துட்டு இருந்தாங்க. Nayanthara தனுஷ்காக ஒரு சாங் கூட ஆடி கொடுத்துருப்பாங்க சிவகார்த்திகேயன் படத்தில். அந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. இவருக்கு ஒரு பிரச்சனைன்னப்போ எத்தனை முறை ஹெல்ப் பண்ண Nayanthara இன்றைக்கி அப்படியே எதிராக மாறிட்டாங்களே, இது யாரால் நடந்தது அப்படின்னு பார்க்கும்போதோ இதுக்கெல்லாம் காரணம் vignesh shivan தான் அப்படிங்கிற மாதிரி தனுஷுடைய மனசில் இருக்குது. இதெல்லாம் தாண்டி அன்றைக்கி நடந்த படப்பிடிப்பில் அதிகமான பொருட்செலவு ஆனதும் சரி, இந்த படத்துக்கு சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் நானும் ரவுடி தான் படத்தில் அவங்க விருப்பம் போல் கதையை எடுத்துக்கிட்டு இருந்ததும் சரி, இதனால் ஒரு கட்டத்துக்கு மேலே பட்ஜெட் ஏறி அதுக்கப்புறமா தனுஷே கோவத்தை ஏற்படுத்துனதும் சரி, இது எல்லாம் பல வருஷத்துக்கு முன்னாடியே முடிஞ்சிருக்குமே, திரும்பவும் அதை யார் ஆரம்பித்து வச்சது, இதுக்கு நடுவில் யார் இருக்கிறது, ஒரு வேளை நடுவில் இருந்து இவங்க ரெண்டு பேரையும் மோத விட்டு பார்க்குறாங்களா அப்படின்னு கேட்கும் போதோ அதுக்கும் சில வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏற்கனவே தனுஷ்கிட்ட இந்த பிரச்சனையை பற்றி பேசுறதுக்கு முயற்சி பண்ணப்போ தனுஷ் பேச வரல. ஏன் பேச வரல அப்படின்னா Nayanthara மேலே கோவம். இத்தனை வருஷமாக ஒரு மனுஷனுக்கு ஒரே ஆள் மேலே கோவம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஏற்கனவே தனுஷை சுற்றி இருக்கிற பல பேர் கூட தனுஷுக்கு பிரச்சனை இருக்குது. ஆரம்ப காலத்தில் சிவகார்த்திகேயனை இன்ட்ரடியூஸ் பண்ணதே தனுஷ் தான் அப்படின்னு சொன்னாலும் அதுக்கு முன்னாடி மனக்கொத்தி பறவை படத்தில் நடிச்சிட்டாரு. இருந்தாலும் தனுஷை வந்து ஒரு பெரிய பொருட்செலவு வந்து வச்சு சிவகார்த்திகேயன் நெக்ஸ்ட் லெவலில் கூட்டு போகணும்னு சொல்லி எடுத்த படம் தான். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அனிருத் எல்லாருமே சேர்ந்து மியூசிக் பண்ண படம். அதுக்கப்புறமா வந்து தனுஷ் சிவகார்த்திகேயன் அப்படிங்கிற ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே உடஞ்சதுக்கு காரணம் இவரோட தயாரிப்பில் அவர் தொடர்ந்து நடிப்பார் அப்படின்னு அவர் எதிர்பார்த்துட்டு இருந்தப்போ வெளிப்படங்களுக்கு சிவகார்த்திகேயன் நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதில் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஏற்பட்ட கருத்து மோதல்கள் அந்த நேரத்தில் பெரிய அளவில் வாக்குவாதமாச்சு. அந்த இடத்துல வந்து துரை செந்தில்குமார் இயக்குனர் இருந்தார், அனிருத் இருந்தார் அப்படின்லாம் கூட சொல்லப்பட்டது. அந்த பிரச்சனையில தான் வந்து பார்த்திங்கன்னா சிவகார்த்திகேயன், அனிருத், தனுஷ் இவங்க மூணு பேருமே தனித்தனியாக பிரிஞ்சிட்டாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள் கூட இருக்குது. தனுஷுக்கு ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பர்சனல் லைஃப்லையும் ஏகப்பட்ட பிரச்சனை, இன்னொரு பக்கம் தொழில்முறை பிரச்சனையும் இருந்தது. ஒன்றரை பார் நிறுவனம் தயாரித்த ஒரு படத்தால் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய நஷ்டத்துலேருந்து தனுஷ் சில வருடங்களுக்கு முன்னாடி தான் வெளில வந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த படத்தில் ஏற்பட்ட நஷ்டத்தால் கிட்டத்தட்ட மூணு திரைப்படங்களை வந்து கலைப்புலிதானுக்கு பண்ணி கொடுத்தாரு. இதெல்லாம் தாண்டி தனுஷ் ஒரு பெரிய கமிட்மெண்ட் வச்சிருந்தார், சொந்த வீடு கட்டணும்னு. அதுக்காகவும் வெளியிலேருந்து பணம் வாங்கியிருந்தார். இப்படி பல நெருக்கடிகள் தொடர்ந்து தனுஷ்க்கு வந்ததனுடைய உச்சம் தான் இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லப்படுது. ரொம்ப நாளாக தனுஷ் இதை மறந்துட்டார். கிட்டத்தட்ட Nayanthara சம்மந்தப்பட்ட செய்திகள் எதையுமே கேட்குறதும் இல்லை, அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருந்துட்டு இருந்த தருணத்தில் தான் இவங்க தன்னுடைய கல்யாணத்தை வந்து நெட்ஃப்ளிக்ஸில் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற நியூஸ் வந்தப்போ கூட தனுஷ் அதை பற்றி பெருசாக எதுவுமே எடுத்துக்கலன்னு தான் சொல்லப்படுது. அப்போது நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுடைய கல்யாணம் ஓகே, இதுக்கு முன்னாடி உங்களுடைய லவ் எந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் ஆச்சு, ரெண்டு பேர் எந்த இடத்துல புள்ளியில் சந்திச்சிங்கன்னு ஒரு விஷயம் வரும்ல, அந்த இடத்துல தான் பிரச்சனையே ஆரம்பிச்சுது. ஆனால் இதே தனுஷ் தான் விக்னேஷ் சிவன்கிட்ட வந்து ஆஃபர் பண்ணதுக்கு முன்னாடி விக்னேஷ் சிவன் வந்து தனுஷ் படத்தில் வந்து டிசைனராக இருந்திருக்கிறாரு. அதாவது நீங்கள் பார்த்துருப்பீங்க மாரி திரைப்படம், மாரி திரைப்படத்துக்கெலாம் இவர் டிசைனராக இருந்திருக்கிறாரு. ஸோ அந்த டிசைனர் கூடவே இருக்கிறாருல, நம்மளுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறாப்புல, சரி இவருக்கு ஏதாவது நம்ம செய்யணுமே அப்படின்ற பே பேரில் தான் வந்து பார்த்திங்கன்னா விக்னேஷ் சிவனை கூப்பிட்டு உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணால் சொல்லுங்கள், நம்ம பண்ணித்தரலாம் அப்படின்னு சொன்னப்போ தான் எனக்கு எந்த ஹெல்ப்பும் வேணாம் சார், என்கிட்ட ஒரு ஸ்கிரிப்ட் இருக்குது சார், இந்த படம் பண்ணி கொடுங்க அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு தனுஷ்கிட்ட சொல்லும் போது தான் சரி வாங்க ஒரு படம் பண்ணலான்னு சொன்னதுக்கப்புறமா Nayanthara இவர் ஃபோன் பண்ணி ஒரு புதுசாக ஒருத்தர் வராரு, அவர் இதுக்கு முன்னாடி ஒரே ஒரு படம் தான் பண்ணியிருக்காரு, நீங்கள் கதையை கேளுங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த படம் நம்ம நெக்ஸ்ட் லெவல் போகலாம் அப்படின்னு சொல்லி இந்த புள்ளியில் தான் ஆரம்பிச்சுது. இங்கே தான் தனுஷுடைய ஈகோ பிரச்சனை. அதாவது இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணதும் நான் தான், நீங்கள் ரெண்டு பேரும் வந்து ஒருத்தர் ஒருத்தரை சந்திக்கிறதுக்கான காரணமானதும் நான் தான். அப்படி இருக்கும்போதோ நீங்கள் ஓகே ஒரு இந்த படத்தை வந்து பெரிய அளவில் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டீங்க பட்ஜெட்டை, படம் வந்து பெரிய அளவில் ஹிட் அடித்தாலும் தயாரித்த எனக்கு ஒரு மிகப்பெரிய லாஸ் இருந்தது, இதையும் விட்டுடுறேன். ஆனால் என்னென்னா நயன்தாராவுடைய திருமணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தனுஷ் வந்து கூப்பிடல. அதுவே வந்து பயங்கரமாக பல பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. Nayanthara வந்து பல பேரை வந்து கல்யாணத்துக்கு வந்து அழைச்சாங்க, ஆனால் தனுஷ் வந்து அழிக்கவே இல்லை. ஏன்னா இவங்க ரெண்டு பேருடைய திருமணம் நடக்கிறதுக்கு காரணமானவங்களும் இவர் தான், இவர் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சார் அப்படின்ற மாதிரி ஸ்பீச் அங்கே அன்றைக்கி இருந்தது. இதெல்லாம் தாண்டி இது வந்து சேல்ஸ்க்கு போகுதில்ல, இப்போ நெட்ஃப்ளிக்ஸ்க்கு கொடுக்கும்போது அவங்களும் கேட்பாங்கல்ல, நீங்கள் எல்லாருக்கிட்டேயும் வந்து காப்பிரைட்ஸ் வாங்கிட்டீங்களா? ஏன்னா இந்த படத்தில் வந்து என்னென்ன இருக்குதோ எல்லாமே தனுஷ்க்கு தான் சொந்தம். ஒரு படம் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்ததாக இருக்கட்டும், சாங்காக இருக்கட்டும், ஏன் நீங்கள் ரீல்ஸ் பண்ணுறீங்க பாருங்கள், அந்த ரீல்ஸ்க்கு கொடுக்குற ஆடியோ கூட வந்து பார்த்திங்கன்னா சம்மந்தப்பட்ட ஓனர்கிட்ட இருந்து தான் காப்பிரைட்ஸ் வாங்குவாங்க. ஸோ இவ்வளோ விஷயம் இருக்குது. இவங்க Nayanthara தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் படத்தையே எடுக்கலை, அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்த சில விஷயங்கள் ஃபன்னான விஷயத்தை மட்டும்தானே இதில் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னப்போ அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு யார் செலவு பண்ணாங்க, அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் நீங்கள் போட்டுட்டு இருந்த ட்ரெஸ்ஸு எதுவாக இருந்தாலும் அந்த இடமே வந்து எங்களுது தான் அப்படின்றப்போ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்குள்ளே தான் வரும், எங்கள் காப்பிரைட்ஸில் தான் வரும் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருந்தது. இந்த பிரச்சனை அப்படியே அமுங்கிருச்சுன்னா சொல்லலாம். இந்த கல்யாணத்தில் வந்தப்போ Nayanthara ஃப்ரண்ட்டில் போயிட்டு காலை போட்டு காலை உட்காந்துட்டு இருந்தாங்க தனுஷ்க்கு முன்னாடி. தனுஷ் கடுமையான கோவத்தோடு உட்காந்துட்டு இருந்ததை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஒரு பக்கம் சிவகார்த்திகேயனும் தனுஷும் ரெண்டு பேரும் சேர்ந்து டான்ஸ் பண்ணதாக இருக்கட்டும், இன்னொரு பக்கம் சிம்பு கிட்ட வந்து பேசுகிறதா இருந்தாலும் தனுஷ் முகத்தில் அந்த கோவம் ஒன்று இருந்துக்கிட்டே இருந்தது, உள்ளுக்குள்ளே குத்திக்கிட்டே இருந்தது. ஒரு காலத்தில் வந்து நம்மளும் Nayanthara வந்து எவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தோம், ப்ரொஃபஷனலாகவும் சரி பல விதத்தில் வந்து நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன், நான் அவங்களும் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. பட் இதுக்கு நடுவில் வந்து இந்த பிரச்சனையை இவ்வளோ பெருசாக ஆக்கி கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா தனுஷையும் சீண்டிட்டாங்க. நீ வந்து தனியாக வரலல்ல, உங்கள் அப்பா உங்கள் அண்ணனுடைய இதுவில் தானே வந்திருக்க, ஆனால் எனக்கு அப்படி கிடையாது, நான் யார் சப்போர்ட்டுமே இல்லாமல் தனியாக வந்து ஜெயிச்சிருக்கேன்ல. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வெளில வந்த உடனே தான் தனுஷ் வந்து ஓகே இதுக்கப்புறமாவும் நம்ம வந்து இந்த காப்பிரைட்ஸ் கொடுக்குற மாதிரி ஐடியா இல்லைன்னு சொன்னதுனால தான் பயங்கரமாக கோபமான Nayanthara ஒரு கட்டத்துக்கு மேலே அறிக்கை அப்படிங்கிற பேரில் வந்து தனுஷ் ஒரு பக்கம் கிழி கிழிக்க, தனுஷ் வந்து என்னால் கொடுக்கவே முடியாதுன்னு சொல்ல ஒரு கட்டத்துக்கு மேலே இது வந்து வெளியே வந்துடுச்சு. ஆனால் இப்போ ஒரு கோர்ட்டுக்கே போயிருக்காரு. அதில் வரக்கூடிய அது ஒரு நிமிஷமாக இருக்கட்டும், அஞ்சு செகண்டாக இருக்கட்டும், ஆறு செகண்டாக இருக்கட்டும், அது என்னுடைய ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிற மாதிரி இவங்க மேலே வந்து இவர் இப்போ கேஸே போட்டுட்டார். இதுதான் மிகப்பெரிய பிரச்சனையே. இப்போ இந்த கேஸ் போட்டது பிறகு வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் பேசி தீர்வுக்கு வருவாங்களா அப்படின்ற மாதிரிலாம் நமக்கு கேட்குற தகவல் படி வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இன்னைக்கு கோர்ட்டில் வந்து இது வந்துடுச்சு அப்படின்றப்போ இதுக்கப்புறமா அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது எல்லாரும் சொல்கிற ஒரே ஒரு விஷயம், இந்த விஷயம் ஆனது வந்து பார்த்திங்கன்னா தனுஷுக்கு ஆதரவாகவோ நயன்தாராவுக்கு எதிராகவோ பார்க்குறத விட ரெண்டு பேரில் யார் ஜெயிக்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து பெருசாக கொண்டு வந்துட்டாங்க. ஒரு ஈகோ பிரச்சனையாகவே மாறிடுச்சு. அஞ்சு நிமிஷம் இவங்க தரப்பில் அவங்க தரப்புல உட்காந்து பேசினா முடிஞ்சிடும். ஏன்னா Nayanthara கூட இருக்கிற பல ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தனுஷுக்கும் ஃப்ரெண்டு தான். அப்படிங்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா அது அஞ்சு நிமிஷத்தில் பேசி முடிக்கலாம் இல்லையா, எதுக்காக இப்படி இழுத்து விட்டீங்க அப்படின்னப்போ நடுவில் சில பேர் இருக்காங்க, அவங்களும் சேர்ந்து தான் இழுத்து விட்டாங்க. தனுஷுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேட்டு யாராவது கால் ஷீட் கொடுக்காதான் இருப்பாங்க. அதே மாதிரி Nayanthara கிட்ட கால் ஷீட் கேட்டு கொடுக்காம இருக்கிறவங்கலாம் சேர்ந்து நடுவில் இவங்க ரெண்டு பேரும் கொளுத்தி விட்டாங்க, ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு தான் விட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. ஸோ இன்றைக்கி இது வந்து கேஸ் கொடுக்கப்பட்டு தனுஷ் வந்து இவங்க மேலே வந்து கேஸ் போட்டது வந்து பார்த்திங்கன்னா கோடம்பாக்கமே ஒரு பெரிய பரபரப்பாயிருச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் நடந்ததே கிடையாது. தனுஷ் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு ஹீரோ, இவங்களும் ஒரு ஃபேமஸான ஹீரோயின். அப்படி இருக்கும்போது ஒரு காப்பிரைட்ஸ்க்காக இவ்வளோ ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி இவ்வளோ பிரச்சனையை பெருசாக்கி அன்றைக்கி நடந்த அந்த கல்யாணத்தில் நடந்த ஒரு சம்பவமும் இது முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அவங்க தான் வந்து தனுஷ்க்கு பக்கத்துலேயே உட்கார்னு சேர் போடுங்க அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் சொன்னாங்க. அந்த மாதிரி தகவலும் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கு. ஸோ இது ஒரு ஈகோ கிளாஷ் தான் வெடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இதில் இன்னொரு பிரச்சனையும் இருக்குது, யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படி.